திமுகவினர் மீது பொய் வழக்கு போட தூண்டும் அதிமுக உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ் பி வேலுமணியை கண்டித்து ஒருங்கிணைந்த கோவை மாவட்டம் முழுவதும் மாநகராட்சி உள்ளாட்சி அமைப்புகள் முன்பு திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும். கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் கார்த்திக் எம்எல்ஏ பேட்டி. வடக்கு மாவட்ட செயலாளர் CR Ramachandran, மாநகர் மேற்கு மாவட்ட பொறுப்பாளர் முத்துசாமி ஆகியோர் செய்தியாளர் சந்திப்பில் பங்கேற்பு. கோவை வடகோவை பகுதியில் உள்ள மாவட்ட திமுக அலுவலகத்தில் மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் கார்த்திக் எம்எல்ஏ பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறுகையில், உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ் பி வேலுமணி பல்வேறு முறைகேடுகள் செய்து வருகிறார். கோவை மாநகராட்சி முழுவதும் 4000 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு அதை மாநகராட்சியின் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யாமல் பல கோடி ரூபாய் ஊழல் செய்துள்ளார். தமிழகம் முழுவதும் உள்ளாட்சித்துறையில் ஊழல் நடைபெற்று வருகிறது. அதிமுக அமைச்சர் எஸ் பி வேலுமணி தூண்டுதலின் பேரில் திமுகவினர் மீது காவல்துறையினர் பொய் வழக்கு போட்டு கைது செய்கின்றனர். எஸ் பி வேலுமணியின் தூண்டுதலால் திமுகவினர் மீது தொடர் பொய் வழக்குகளை போட்டு அச்சுறுத்தி வருகின்றனர். இதற்கெல்லாம் அஞ்ச மாட்டோம் என கூறியவர் அதிமுக அமைச்சர் எஸ் பி வேலுமணியை கண்டித்தும் எடுபிடி எடப்பாடியின் தமிழக அரசை கண்டித்தும் கோவையில் நாளை ஒருங்கிணைந்த கோவை மாவட்டம் சார்பில் மாநகராட்சி அமைப்புகள் உள்ளாட்சி அமைப்புகள் முன்பு சமூக இடைவெளியுடன் கழக கொடிகளை கையில் ஏந்தியவாறு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என தெரிவித்தார்.
இப்படி 100க்கும் மேற்பட்ட வழக்குகளை இவர் புனைந்து கொண்டே இருக்கிறார். ஆகவே ஒருங்கிணைந்த கோவை மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே இந்த கைது நடவடிக்கைகளை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இன்றை தூண்டிக் கொண்டிருக்கின்ற உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ்.பி. வேலுமணி அவர்களுக்கும் சொல்லிக் கொள்கின்றோம். தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மதிப்பிற்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் சொல்லிக் கொள்கின்றோம். நீங்கள் ஒருபோதும் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொய் வழக்குகளை போட்டு எங்களை அடக்கி விடலாம் என்று நீங்கள் நினைக்காதீர்கள். நீங்கள் செய்கின்ற குற்றச்சாட்டுகளை, ஊழல் முறைகேடுகளை மக்களிடத்திலே நாங்கள் தொடர்ந்து எடுத்துச் சொல்ல வேண்டியது எங்களது கடமை. அதற்கு நீங்கள் எத்தனை வழக்குகளை போட்டாலும் நாங்கள் சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெள்ள தெளிவாக நான் சொல்லிக் கொள்கின்றேன். ஆகவே வருகின்ற நாளை காலை 10 மணியிலிருந்து 11 மணி வரை கோவை மாவட்டம் முழுவதும் ஒருங்கிணைந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் உள்ளாட்சி அமைப்புகள் முன்புறமாக 15 பேருக்கு மிகாமல் அந்தந்த உள்ளாட்சி அமைப்புகள் முன்புறமாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இருவண்ண கொடிகளை ஏந்தி இந்த ஆட்சிக்கு எதிராகவும் ஊழல் முறைகேட்டை செய்து வருகின்ற எஸ்.பி. வேலுமணிக்கு எதிராகவும் எடப்பாடி பழனிசாமி அவருடைய அரசுக்கு எதிராகவும் பொய் வழக்குகளை தொடர்ந்து போடுகின்ற, அதாவது எஸ்.பி. வேலுமணியினுடைய ஏவுதுறையாக, அதாவது ஏவல் துறையாக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய காவல்துறையை கண்டித்தும் நாளை காலை திட்டமிட்டபடி கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம்.